இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: திருத்தூதர்களின் நற்செய்தி பணிகள். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 15 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இறையரசு பணியாளர்களுடைய வாழ்க்கையை பற்றியும் அவர்கள் மக்களை அணுகும் முறை எவ்வாறு அமைய வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார். முழுவதுமாக கடவுளை நம்பி அதனால் வழங்கப்படும் மக்களின் பராமரிப்பை தாழ்மையுடன் ஏற்கும் ஒரு மனநிலை இறை பணியாளருக்கு தேவை. வேலையாளர் தம் உணவுக்கு உரிமை உடையவரே. ஒரு ஊருக்குள் நுழைகையில் அந்த ஊரில் இறையரசு மீது பற்றுள்ள மனிதர் யார் என விசாரித்தறிந்து அந்த இல்லத்துக்கு செல்லுமாறு இயேசு ஆலோசனை சொல்கின்றார். உள்ளே நுழையும் போது அந்த இல்லத்தை வாழ்த்துங்கள் என்கிறார் இயேசு. வார்த்தைக்கு செயல் ஆற்றல் உண்டு என்பது பொதுவாக கிழக்கத்திய சமுதாயங்களில் காணப்படும் ஓர் ஆழ்ந்த நம்பிக்கை. எனவேதான் உரைக்கப்படும் வாழ்த்துரையை ஏற்பார் இல்லாத இடத்தில் அதை உரைக்கக்கூடாது என்று எச்சரிப்பு காணப்படுகின்றது. இயேசுவின் அமைதி வாழ்த்துதல் ஓர் அடையாளம் காட்டும் சொல்லாக பயன்பட்டது. அன்பார்ந்தவர்களே, கடவுளின் பணியை செய்கிறபோது கடவுள் தாமே நம்மை வழிநடத்துகிறார். கடவுள் நம்மை முழுமையாக பேணி பாதுகாக்கிறார். அவ்விடத்தில் நம்மை முழுமையாக ஒப்படைத்து அவர் கரம் நம்மை வழிநடத்துவதன்படி நடப்பதுதான் நமது வாழ்வின் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். இயேசு தன்னுடைய சீடர்களை பணிக்காக அனுப்புகிறார். அனுப்புதல் என்கிற இந்த வார்த்தைக்கு கிரேக்க மொழியில் 4 வகையான அர்த்தம் தரப்படுகிறது. ஒன்று, இயேசு படைகளின் தலைவர் போல தன்னுடைய வீரர்களை பணிக்கு அனுப்பும்போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை சொல்லி அனுப்புகிறார். இரண்டாவது, தேவையில் இருக்கிற ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனிடம் செய்ய வேண்டியதை சொல்வது போல இயேசு சீடர்களை நண்பர்களாக நினைத்து அவர் நினைத்ததை செய்து முடிக்க அவர்களை பணிக்கிறார். மூன்றாவது, இயேசு ஓர் ஆசிரியராக தன்னுடைய மாணவர்களுக்கு கற்றுத்தருகிறார். உலகை எதிர்கொள்வதற்கான வாழ்க்கை அனுபவங்களை கற்றுக் கொடுக்கிறார்.
நான்காவது, இயேசு மெசியாவாக, அரசராக தன்னுடைய தூதர்களுக்கு இதை கற்றுத்தருகிறார். எனவே நற்செய்தியை, அமைதியின் வார்த்தையை ஆட்களை பார்த்து நாம் வழங்காமல் அனைவருக்கும் வழங்க அழைக்கிறார் இயேசு. நற்செய்தியை அதனோடு கூட வரும் இறையாசியையும் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவருடைய மனநிலை, வாழ்வியல் பார்வைகளை பொறுத்தது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கடவுளின் பராமரிப்பை உணர்ந்து நான் நற்செய்தி அறிவிப்பு பணி செய்கின்றேனா? அமைதியின் தூதராக நற்செய்தி பணியை செய்கின்றேனா? ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நற்செய்தி பணியை உள விருப்பத்துடன் செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது பராமரிப்பை உணர்ந்து நற்செய்தி பணியை செய்யவும், அமைதியின் தூதராக செயல்படவும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் உள விருப்பத்துடன் நற்செய்தி பணியை செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.